ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருப்போரூர் கந்தசாமி கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த விலாகை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கோவில் ஒரு 700 வருட பழமையான கோவில். அருணகிரிநாதரும் இந்த கோவிலுக்கு வந்து முருகனை தரிசித்து திருப்புகழும் பாடியிருக்காரு. சிதம்பர சுவாமிகளும் முருகனை தரிசித்து திருப்புகழ் பாடியிருக்கிறாரு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுடைய பெயர் கந்தசாமி. மூலவரான கந்தசாமி சுயம்பு மூர்த்தியாக தோன்றியதால் இங்கே மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் கிடையாது. அதுக்கு பதிலாக முருகனுடைய 300 பெயர்கள் பொறிக்கப்பட்ட ஸ்ரீ சுப்பிரமணிய யந்திரத்திற்கு தான் அபிஷேக ஆராதனைகள் செய்வதாக சொல்கிறாங்க. கோவில் முன்னாடி ஒரு பெரிய குளம் இருக்குது. முருகனுக்காக மொட்டை அடிக்கிறவங்க மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. நம்ம கோவிலுக்கு போகும்போது பூ மாலை ஏதாவது வாங்கிட்டு போனோன்னா அதை மூலவருக்கு சாற்றுவாங்க, தீபாராதனை காட்டுவாங்க. மற்றபடி நம்ம அர்ச்சனை செய்யணும் அப்படின்னா பின்பக்கமாக உற்சவர் இருப்பார், அவருக்கு தான் நம்ம அர்ச்சனை செய்யணும். இந்த திருப்போரூர் கந்தசாமி முருகப்பெருமான் பிரம்மா விஷ்ணு சிவனின் அம்சமாக பார்க்கப்படுறாரு. பிரம்மனின் அடையாளமாக இவர் வந்து அட்சத மாலை கையில் ஏந்தியவாறும், சிவனுடைய அம்சமாக அபயஹஸ்த முத்திரையுடனும், திருமாலின் அம்சமாக இடது கையை தொடையில் வைத்த மாதிரியும் அருள்பாலிக்கிறார். மற்ற கோவில்களை போல இந்த கோவிலில் நவகிரக சன்னதி கிடையாது. நவகிரக தோஷங்களால் ஏற்பட்ட பாதிப்பை போக்க நம்ம இந்த முருகனை வழிபட்டாலே போதும். எந்த கிரகத்தால் நமக்கு பாதிப்பு இருந்தாலும் இந்த முருகனை வழிபட்டால் அந்த பாதிப்புகளிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். இந்த கோவிலில் வள்ளி தெய்வானை இருவருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குது. அதுபோல் சிவன், பார்வதி, பைரவர் இவங்களுக்கும் தனி சன்னதிகள் இருக்குது. ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இங்கே வந்து நிறையா குரங்குகளை நம்ம பார்க்கலாம். மாலை போட்டுட்டு போகிறவங்க நிறையா மாலைகளை அதில் கழட்டி போட்டிருந்தாங்க. அதே போல் குழந்தை வரம் வேணும்னு வேண்டிக்கிறவங்களும் நிறையா தொட்டில்களை அதில் கட்டியிருந்தாங்க. செவ்வாய் தோஷம், திருமண தடை இருக்கிறவங்க இங்கே இருக்கிற எந்திர முருகனை வழிபட்டால் சீக்கிரமே அவங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த கோவில் ஒரு காலத்தில் மண்ணில் புதையுண்டு போனதாகவும், சிதம்பர சுவாமிகள் கனவில் முருகன் தோன்றி இந்த கோயிலை மீட்டெடுக்கும்படி ஆணையிட்டதாகவும் சொல்லப்படுது. முருகனின் கட்டளைக்கிணங்க சிதம்பர சுவாமிகள் புதையுண்டிருந்த முருகனுடைய சிலையையும் கண்டெடுத்து பிரதிஷ்டை செஞ்சு இந்த கோவிலையும் நல்லா உருவாக்கியிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் வைகாசி விசாகத்தன்று இவருக்கு குரு பூஜையும் ரொம்ப விமர்சையாக இங்கே நடைபெறுது. இவருடைய படமும் கோவிலுடைய நுழைவாயில் பக்கத்திலேயே வச்சுருக்காங்க. அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த தலத்தை குறித்து பாடும்போது சகல வேதங்களின் வடிவம் அப்படின்னு திருப்போரூர் கந்தசாமியை புகழ்ந்து பாடியிருக்காரு. கோவிலுக்கு வெளியே நிறைய கடைகள் இருந்தது. முருகனுடைய படங்களும் விக்கிரகங்களும் அங்கே நம்ம பார்க்கலாம், விதவிதமாக இருந்துச்சு. கோவிலுக்கு வெளியே வந்து வெள்ளி பொருட்களை விற்றுட்டு இருப்பாங்க. முருகனுடைய வேல், அம்பு, டாலர்ஸ் இதெல்லாம் வெள்ளியில் விற்றுட்டு இருப்பாங்க. நானும் கூட கோவிலிருந்து இந்த வெள்ளியில் செஞ்ச இந்த சின்ன வேல் வாங்கிட்டு வந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 250.
முருகனுக்கு வந்து நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுட்டு முருகனுக்கு கண், பாதம், உருவம் இந்த மாதிரி பொருட்களையும் நம்ம வாங்கி உண்டியலில் போடுவாங்க. முருகனுக்கு காணிக்கையாக செலுத்துறதுக்காக அந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் செஞ்சு விற்பாங்க. அதையும் நம்ம முருகனுக்கு வேண்டிக்கிட்டு உண்டியலில் வாங்கி போடலாம். முருகனுடைய கீ செயின், ருத்ராட்ச மாலை, அப்புறம் முருகனுடைய மந்திர புத்தகங்கள் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பூஜை அறையில் வச்சு வழிபடுறதுக்காக காளிகாம்பாள், சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். திருப்போரூர் கந்தசாமி ஞாபகமாக திருப்போரூர் கந்தசாமி முருகனுடைய ஃபோட்டோவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். முருகருக்கு 48 நாள் கந்தசஷ்டி விரதம் நான் இருந்துட்டு வரேன். கந்தசஷ்டி விரதம் ஆரம்பித்து 10வது நாள் திருப்போரூர் முருகனை பார்க்குறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் நான் அந்த கோயிலுக்கு போகணும்னு முயற்சி செஞ்சிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் நேரம் எனக்கு கிடச்சிருக்கு. முருகன் இப்போ தான் எனக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. திருச்செந்தூர் போக முடியலைன்னு நினைக்கிறவங்க திருப்போரூர் கண்டிப்பாக போகலாம். உங்களுடைய வேண்டுதல்களை திருப்போரூர் கந்தசாமி கண்டிப்பாக நிறைவேற்றுவார். வீடு, நிலம் சம்மந்தமான பிரச்சனைகள், வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், இந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் இது எல்லாத்துக்காகவும் ஒரே ஒரு வடிகள் வந்து முருகன் மட்டும்தான். முருகனை நம்பினவரை கண்டிப்பாக அவர் கைவிட மாட்டார். முருகனை கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து பல வழிகளில் பல தடவை அவர் என் கூடவே இருக்கிறத உணர்த்தி இருக்கார். ஸோ முருகனை வந்து முழு மனசோடு நம்ம நம்பும்போது நமக்கு நிச்சயமாக ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். முருகனை கும்பிட ஆரம்பித்த உடனே நமக்கு எல்லாமே நல்லதாக நடந்துருமா அப்படின்னா கிடையாது. கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் அவரை நம்பணும். அவரும் உங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பாரு. நம்பிக்கையோட முழு மனசோட அவரை நம்பும்போது நம்ம வாழ்க்கையில் பல விதமான மிராக்கிள்ஸ் நடக்கும். அதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். இந்த முருகன் ஃபோட்டோ தான் நான் திருப்போரூரில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.